1980இல் வெளியான மூடுபனி படத்தில் இடம்பெற்ற EnIniyaPonNilave பாடலுக்கான பதிப்புரிமை இளையராஜாவுக்கு கிடையாது என தில்லி உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. பா. விஜய் இயக்கத்தில் ஜீவா நடிப்பில் வேல்ஸ் இன்டர்நேஷனல் நிறுவனம் தயாரித்துள்ள படம் அகத்தியா. இந்த படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா இசையமைக்கிறார். மூடுபனி படத்தில் இடம்பெற்ற EnIniyaPonNilave பாடலை யுவன் சங்கர் ராஜா மறு உருவாக்கம் செய்தார். இந்த பாடல் அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டது. இதை எதிர்த்து சரிகம இந்தியா லிமிடெட் சார்பில் தில்லி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. பாடலுக்கான பதிப்புரிமை தங்கள் வசம் இருப்பதாகவும் பாடலை வெளியிடக்கூடாது என்று நோட்டீஸ் அனுப்பியும் பாடலை வெளியிட்டதாக சரிகம இந்தியா லிமிடெட் சார்பில் தெரிவிக்கப்பட்டது. மூடுபனி படத்தின் இசையமைப்பாளர் இளையராஜாவிடம் பாடலுக்கான உரிமையை பெற்றுவிட்டதாக வேல்ஸ் இன்டர்நேஷனல் சார்பில் வாதிடப்பட்டது. மூடுபனி படத்துக்கான இசைப்பணிகளின் உரிமை தன்வசம் இருப்பதாக Ilaiyaraaja தரப்பில் நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து சரிகம இந்தியா லிமிடெட் மற்றும் மூடுபனி பட தயாரிப்பாளர் இடையே 1980இல் கையெழுத்தான ஒப்பந்தம் குறித்து தில்லி உயர்நீதிமன்றம் ஆய்வு செய்தது. இதன் முடிவில் பாடலின் ஒளிப்பதிவு மற்றும் இசைப்பணிகளுக்கான பதிப்புரிமை பட தயாரிப்பாளரால் சரிகம இந்தியா லிமிடெடுக்கு வழங்கப்பட்டுள்ளதாக தில்லி உயர்நீதிமன்றம் கண்டறிந்தது. மேலும் பாடலுக்கு இசையமைத்தது மட்டும்தான் Ilaiyaraaja என்றும் பாடல் வரிகளை Ilaiyaraaja எழுதவில்லை என்றும் நீதிமன்றம் குறிப்பிட்டது. Ilaiyaraaja பாடலாசிரியர் அல்ல என்பதால் இந்த பாடலுக்கு அவரால் உரிமை கோர முடியாது என தில்லி உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இதன் மூலம் பாடலுக்கான உரிமையை மூன்றாவது தரப்புக்கு Ilaiyaraaja வழங்க முடியாது என்றும் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. மேலும் யுவன் சங்கர் ராஜா மறு உருவாக்கம் செய்த பாடலை வேல்ஸ் இன்டர்நேஷனல் வெளியிடவும் தில்லி உயர்நீதிமன்றம் தடை விதித்தது.